Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய லஞ்ச் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறீங்க. நான் லஞ்சுக்கு எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் ஆகிறேன், ப்ளஸ் வந்துட்டு என்னோடய டைம் எப்படி மேனேஜ் பண்ணுறேன்னு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோவை காலையில் பத்து மணிக்கெல்லாம் ஷூட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். மகளும் காலையிலே எழும்பி பாலெல்லாம் குடிச்சிட்டு மறுபடியும் வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டா. எல்லா நாளும் இதே மாதிரி வந்து டே ஸ்டார்ட் ஆகிறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நான் ஒவ்வொரு நாளும் வந்து வீடியோ எடுக்கலான்னு வந்து பிளான் பண்ணுவேன். பட் எல்லா நாளும் வந்து அது அமைகிறது கிடையாது. எனக்கு டைமிங் எல்லாமே வந்து பொருந்தி வரணும். ஸோ இன்றைக்கி வந்து டைமிங்கும் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இன்றைக்கி நான் வந்து லஞ்சுக்கு பண்ண போகிறது வந்து மட்டன் மந்தி தான். நான் என்னோடய லாஸ்ட் வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன், நான் மட்டன் மந்தி செஞ்சு காட்டுறேன்னு சொல்லி. என் காக்காவுடைய கடையில் ஹை ஸ்டைஸில் இந்த மட்டன் மந்தி மசாலா, ஷான் மசாலா வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி நான் அதை வச்சு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். நம்ம சேனலில் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணி தான் இருக்கேன். அதாவது நான் சிங்கப்பூரில் இருக்கும்போது அங்கே தான் இந்த ஷான் மசாலா நல்லாவே வந்து கிடைக்கும். நம்ம சைடில் வந்து ஆன்லைனில் கிடைக்க தான் செய்யுது. பட் இந்த மந்தி மசாலா வந்து கிடைக்காது. இந்த மசாலா வச்சு நீங்கள் மந்தி பண்ணிங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். மந்தி சாப்பிட்றதுக்கு நம்ம அரப் கண்ட்ரீஸ்க்கெலாம் வந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளோ பர்ஃபெக்டான மந்தி இதில் வந்து செய்ய முடியும். நம்ம வீட்டிலேயே மசாலா எல்லாம் அரைச்சி மந்தி பண்ணலாம். பட் நம்ம என்ன தான் கரெக்டாக மசாலா எல்லாம் போட்டு வந்து செஞ்சாலும் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கொண்டு வர முடியும். ஆனால் இந்த ஷான் மசாலா வச்சு நீங்கள் மந்தி பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதே டேஸ்ட்டில் நீங்கள் கொண்டு வரலாம். நான் என் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நான் சிங்கப்பூரில் கிடைக்கிற திங்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு. அதில் இந்த மந்தி மசாலாவும் ஒன்று. ஸோ இப்போ என் காக்கா கடையில் வந்து கிடைக்கிறது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நான் நம்பர் வந்து கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த மந்தி மசாலா வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மந்தி பண்ணுறதுக்கு நான் ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு மட்டன் வந்து எடுத்திருக்கேன். இந்த கறி வந்து எலும்போடு சேர்த்த கறி தான். அந்த மாதிரி தான் வந்து கேட்டு வாங்கினேன். நான் ஃபர்ஸ்ட்டு வந்து கறியை கழுவி வந்து வடிய வச்சுட்டேன். அதுக்கடையில் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஒரு வேலையை முடித்த பிறகு நமக்கு அடுத்த வேலை வந்து ரெடியாக இருக்கணும். தண்ணி வடிகிற கேப்பில் வந்து வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த மட்டனில் மசாலா போட்டு ஊற வச்சிடலாம். நான் இந்த மந்தி மசாலா பேக் வந்து ஓப்பன் பண்ணி இதில் இருந்து கொஞ்சமாக மசாலா எடுத்து கறியில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இந்த மசாலாலேயே வந்து காரம் உப்பு எல்லாமே இருக்கும். நீங்கள் வேறு எந்த மசாலாவும் இதுக்கு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சேர்க்கிற மசாலாவுக்கும் நான் அளவு எதுவுமே சொல்லலை, எல்லாமே நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். இந்த மட்டனில் வந்து மசாலா எல்லாம் நல்லா படுற மாதிரி வந்து தேவைக்கு வந்து மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த ஒரு பேக்கெட் மசாலா வச்சு நீங்கள் இதே அளவில் ரெண்டு முறை வந்து மந்தி பண்ணிக்கலாம்.
நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எப்போவும் வந்து மசாலா சேர்த்துக்குவேன். நீங்கள் டூ டைம்ஸ் வந்து தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். பட் நீங்கள் எந்த அளவுக்கு மசாலா சேர்க்குறீங்களோ அதோடய ஃப்ளேவர் வந்து அந்த அளவுக்கு தூக்கலாக இருக்கும். இப்போ இந்த கறியில் எல்லாமே மசாலா எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒன் ஹவர் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். அது இன்னுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் கட்டாயமாக ஊற வச்சுக்கோங்க. சப்போஸ் ஊற வைக்காமல் நீங்கள் சமைச்சிங்கன்னா அந்த கறி வந்து உப்பு சப்பில்லாத மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா நாம் இதில் ஜஸ்ட் அந்த மந்தி மசாலா மட்டும்தான் வந்து சேர்க்கிறோம். வேறு எந்த பவுடர்ஸும் நம்ம சேர்க்கிறது இல்லை. ஸோ கட்டாயமாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கறியை தாளிச்சிடலாம். அதுக்கு நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைனா நெய் இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஃப்ளேவர்லெஸ் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துருப்பேன். இப்போ இதில் சின்னதாக ஒரு எட்டு பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். இந்த மந்தி பண்ணுறதுக்கு நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் தேவை கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி பூண்டு மட்டுமே போதும். அதுவும் வந்து முழுசாகவே போட்டுக்கலாம், கட் பண்ணிலாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் சேர்த்த பூண்டு வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கும் போதே நாலு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். அதை இந்த மாதிரி ஜஸ்ட்டு கையால் வந்து உடச்சி போட்டுக்கிட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு வேறு எந்த காரமும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த பச்சை மிளகாய் காரமும் அப்புறம் இந்த மந்தி மசாலா உள்ள காரமும் வந்து போதும். ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு ஸ்பைஸாக வந்து போட்டுக்கலாம். ஒரு நாலு பே லீவ்ஸ், அப்புறம் ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு ஏழு எட்டு ஏலக்காய், ஒரு சின்னதாக ரெண்டு பீஸ் பட்டை இவ்வளோ வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் வந்து சேர்த்துக்கிட்டேன். நாம் இந்த மந்தி சாப்பிடும்போது இந்த மிளகு வந்து முழுசாக சாப்பிட்றதுக்கு வந்து கிடைக்கும். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கட்டாயமாக இந்த மிளகும் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் நான் வந்து ஒரு அஞ்சு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இப்போ வந்து சேர்த்துக்கலாம். இந்த மந்தி பண்ணுறதுல நமக்கு ரொம்ப ஈஸியான வேலை என்னென்னா இதுக்கு அதிகமாக வெங்காயம் கட் பண்ண வேண்டிய வேலையே இருக்காது. அப்புறம் இந்த புதினா மல்லியை ஆயிறது, இஞ்சி பூண்டு அரைக்கிறது, தக்காளி கட் பண்ணுறது, இந்த பிரியாணிக்கு பண்ணக்கூடிய கஷ்டமான வேலைகள் எதுவுமே வந்து மந்தியில் கிடையாது. நான் கூட பிரியாணிக்கு வந்து கட்டாயமாக தேங்காய் பால் சேர்த்து தான் வந்து பண்ணுவேன். ஆனால் இந்த மந்தி பண்ணும்போது வேலை எல்லாமே நமக்கு சட்டுன்னு வந்து முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிளாக வந்து உடனே பண்ணிடலாம். பிரியாணி பண்ணும்போது நம்ம ரொம்ப நேரமாக வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இருப்போம். பட் இதுக்கு அப்படியெல்லாம் வேலையே வராது. கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கனால உடனே வந்து வதங்கிரும். ஸோ வெங்காயமும் வதங்கின பிறகு கொஞ்சமாக இதுலேயும் வந்து மந்தி மசாலா சேர்த்துக்கிறேன். நாம் இந்த மாதிரி தாளிப்பில் சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கறிக்கு தாளிக்கிறதுக்கு இவ்வளோ தான். ஜஸ்ட் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீவ்ஸ், அப்புறம் மிளகு, பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்ச கறியை வந்து சேர்த்துக்கலாம். கறியை சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. நான் வந்து மட்டன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு மூணு விசில் வந்து சட்டுன்னு வெந்துடும். நீங்கள் இதே மாதிரி பீஃப் இல்லைனா சிக்கனில் கூட வந்து பண்ணிக்கலாம். பீஃப் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து விசில் போட்டுக்கோங்க. நான் அன்றைக்கி வாங்கின கறி வேறு ரொம்ப இளங்கறியாகவே இருந்துச்சு. ஸோ நான் ஒரு மூணு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன்.
ஸோ இப்போ கறி வந்துட்டுருக்க டைமில் மற்ற வேலைகள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வெள்ளரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுட்டு மந்திக்கு தேவையான சாஸ் வந்து ரெடி பண்ண வந்துட்டேன். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக மல்லி இலை, அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், சின்னதாக ஒரு பூண்டு, ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம், நாலு தக்காளி இதெல்லாம் சேர்த்து வந்து அரைச்சிக்கணும். இதில் தேவையான உப்பு, அப்புறம் கொஞ்சமாக வினிகர் இதுவும் நான் சேர்த்துக்கிறேன். வினிகருக்கு பதிலாக நீங்கள் லெமன் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த சாஸ் வந்து மந்தியோடு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு சாலட் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பட் இங்கே நமக்கு பெருசாக சாலட்லாம் பண்ண முடியாது. அதுக்குள்ள காய்கறிகள்லாம் இங்கே வந்து எல்லாமே கிடைக்காது. ஸோ நான் வந்து வெள்ளரிக்காய் மட்டும் கட் பண்ணி வச்சுருந்தேன். நான் அரைக்கும்போது இந்த சாஸ்க்கு தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா அரைக்கும்போது தண்ணி வந்து வெளியே வந்துடும். வெங்காயம் தக்காளி அதுலேயும் வந்து தண்ணி இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சாஸ் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நீங்கள் தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், மந்தி சாஸும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். நான் கட் பண்ணி வச்சுருந்த வெள்ளரிக்காவும் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். நம்ம சாப்பிட்ற நேரத்தில் இந்த ரெண்டுமே கூலாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் வேலை பார்த்துட்ருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து இளநீ வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு வெயில் அதிகமாக இருக்குது. இது போல் ஏதாவது ஒன்று குடிச்சிக்கிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும் போல் இருக்குது. கறியும் வந்து இதுக்கடையில் வந்து மூணு விசில் வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கடையில் கொஞ்சமாக சாஃப்ரான் எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்க போகிறேன். மந்திக்கு வந்து இது கட்டாயமாக சேர்த்துக்கணும். இதோட ஸ்மெல்லும் மந்திக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்துச்சுன்னா கட்டாயமாக சேருங்க. சப்போஸ் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிடுங்க.
ஸோ அடுத்து வந்து நான் அரிசி கழுவி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு நான் வந்து India Gate basmati classic rice தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நாம் கழுவுறதுக்கு முன்னாடி இந்த அரிசியை வந்து அளந்து பார்த்துக்கணும். நான் ஒரு பெரிய கப் வந்து எடுத்திருக்கேன். இதில் எனக்கு சரியாக ஒன்றே கால் கப் அளவுக்கு அரிசி இருந்துச்சு. நம்ம ஃபர்ஸ்டே அளந்து எடுத்துக்கிட்டால் தான் தண்ணி வந்து சரியாக மெஷர் பண்ணி ஊற்ற முடியும். இப்போ இந்த அரிசி உள்ள ஸ்டார்ச் கண்டென்ட் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கழுவி விட்டுருங்க. அப்புறம் எப்போவுமே பாஸ்மதி அரிசியை வந்து வாஷ் பண்ண பிறகு தான் நம்ம ஊற வச்சுக்கணும். அப்போ தான் அரிசி வந்து நொறுங்காமல் இருக்கும். ஸோ நான் வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிட்டேன். இந்த அரிசி வந்து சரியாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊறி வந்தாலே போதும். நான் சரியாக அதுக்கேற்ற மாதிரி வந்து டைமிங்கில் பண்ணியிருக்கேன். இந்த அரிசி வந்து ஊறி முடிக்கிறதுக்குள்ளே அந்த மந்திக்கு தேவையான தண்ணி எல்லாம் செட் பண்ணிடலாம். நான் குக்கர் எடுத்து ஓப்பன் பண்ணி கறி எல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். கறி எல்லாமே நல்லா சூப்பராக வெந்திருக்கு. மந்திக்கு நல்லா இளம் கறியாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த கால் சைடு கறியாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த கறியெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த தண்ணியை மட்டும் மெஷர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் எடுத்திருந்த கப்புக்கு சரியாக ஒரு கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து இந்த தண்ணி இருந்துச்சு. நம்ம அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நான் மந்தி பண்ண போகிற பாத்திரம் வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்குது, தப்பாக நினச்சிக்க வேணாம். ஏன்னா அதில் வந்து ரீசெண்டாக நான் வட்டலப்பம் வந்து அவிச்சிருந்தேன். இந்த அலுமினிய பாத்திரமில் வச்சு அவிச்சோம்னா இந்த மாதிரி தான் வந்து கலர் மாறி போயிடும். இந்த மாதிரி வீடியோ எடுக்கும்போது செம்ம கடுப்பாகும். ஸோ இன்றைக்கி வந்து அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நாம் இதில் பெருசாக வெங்காயம் தக்காளி எதுவுமே வந்து சேர்க்கல. ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துக்கோங்க. அதே சமயம் இந்த மந்தி வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், குழஞ்சிடக்கூடாது. பொதுவாக நான் பிரியாணி பண்ணும்போது கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தான் பண்ணுவேன். எனக்கு அந்த டேஸ்ட்டு தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த மந்தி வந்து அப்படி இல்லை, உதிரியாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி எல்லாம் சேர்த்து ஸ்டவ்வில் ஏற்றி ஆன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் திரும்பவும் இதில் கொஞ்சமாக Shan Mandhi Masala வந்து சேர்த்துக்கிறேன். நான் தனியாக உப்பு எதுவுமே சேர்க்கலை, மந்தி மசாலாவில் உப்பு மட்டும்தான் இதில் வந்து இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா திரும்ப வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நான் இதில் இந்த ட்ரை லெமன் வந்து ஒரு நாலு பீஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ட்ரை லெமன் சேர்த்திங்கன்னா இன்னுமே ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் அதுவும் இல்லைன்னா பிரச்சனையே கிடையாது. இந்த மசாலா மட்டும் வந்து போதும். இப்போ இந்த மந்திக்குள்ளே ஆனை கொதிச்சு வரத்துக்குள்ளே நான் மகளுக்கு தேவையான சோறு வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். டைமும் சரியாக ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்ட வந்து ஆயிடுச்சு. நம்ம சமையலோட பிள்ளைக்கு தேவையான சாப்பாடையும் வந்து பார்த்து வச்சுட்டோம்னா எல்லாருமே ஒரே டைமில் வந்து சாப்பிட்றலாம். ஸோ இந்த சைடில் ஆனமும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உப்பு வந்து போதுமான்னு திரும்பவும் செக் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்துருக்க மசாலாவுக்கு பெருசாக நான் அளவு சொல்லிக்கல. பட் நீங்கள் இதே அளவில் மந்தி பண்ணிங்கன்னா ரெண்டு முறை வந்து தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்ச பிறகு நான் சின்ன ஸ்டவ்க்கு வந்து மாற்றிக்கிட்டேன். எனக்கு இந்த ஸ்டவ்வில் வச்சு பிரியாணி மந்தி எல்லாம் பண்ணால் தான் வந்து பர்ஃபெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்த பிறகு அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். என் தங்கச்சி ஃபேமிலி வந்து ஊருக்கு வரும்போது நாங்கள் எப்போவுமே எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரிய அளவில் வந்து மந்தி போடுவோம். அது வந்து ரைஸ் குக்கரில் தான் பண்ணுவேன். இந்த மாதிரி வந்து வீட்டுக்கு பண்ணும்போது சட்டி தான் வந்து எடுத்துக்குவேன். நமக்கு இதில் பண்ணுறது வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாத்திரம்லாம் அதிகமாக கழுவ வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அரிசியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு மூடியை போட்டு வச்சுருங்க. ஸோ மூடி போட்டு வச்சு ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி கலந்து விட்டு திரும்பவும் மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். தண்ணி அரிசி எல்லாமே சரியாக சமமாக வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த அரிசியெல்லாம் சமப்படுத்தி வச்சுட்டு தம் போடுறதுக்கு சரியான டைம். நான் எப்போவுமே தம் போடுறதுக்கு ஃபாயில் பேப்பர் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். நான் அன்றைக்கி போய் தேடுறேன், அதுவுமே வந்து காலி ஆயிடுச்சு. வீடியோ வேறு எடுத்துகிட்ருக்கேன், செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு உடனே வந்து இந்த துணியை போய் தேடி அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி துணி போட்டு மூடி வச்சு ஸ்லோ ஃபயரில் வந்து வச்சுடுங்க. ஸ்லோ ஃபயரில் ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே வந்து போதும். அரிசி தண்ணி எல்லாமே சூப்பராக வெந்து வந்திருக்கும். கீழேயும் தண்ணி எதுவுமே வந்து இருக்காது. நான் இந்த மாதிரி மேலே வந்து ஒரு உரல் வந்து வச்சுக்குவேன் எப்போவுமே. இந்த மந்திக்கு வந்து நம்ம கட்டாயமாக ஸ்மோக் ஸ்மெல் வந்து கொடுக்கணும். இதோட ஸ்மெல் தான் இந்த மந்திக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இது இல்லைன்னா மந்தி சாப்பிட்ட திருப்தியே வந்து இருக்காது. ஸோ நான் வந்து அடுப்பு கறி வாங்கியிருக்கேன். இந்த மந்தி வந்து தம் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த அடுப்பு கறியை வச்சு ஸ்லோ ஃபயரில் வச்சுருங்க. அது நல்லா கங்கு ஏறி வந்துடும். நம்ம பண்ணுற இந்த மந்தியோட அளவை பொறுத்து இந்த அடுப்பு கறியோட அளவையும் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. நான் ஒரு மூணு பெரிய பீஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த கங்கு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அதோட ஸ்மெல்மே வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த தம் போகிற டென்ஷனை நான் முக்கியமான ஒன்றை வந்து மிஸ் பண்ணிட்டேன். இந்த சாஃப்ரான் வந்து சேர்க்க மறந்துட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தம் போடுறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த குங்குமப்பூவை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ ஃபயரில் வந்து வச்சுருங்க. இப்போ நான் ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து சின்ன சின்ன வேலைகள் வந்து செட் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன் வீடியோக்காக வேண்டி. எனக்கு இந்த மாதிரி மந்தி பிரியாணி எல்லாம் சாப்பிடும்போது ஏதாவது ஒரு மொஜிட்டோ சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லி தோணும். நான் வந்து மொஜிட்டோன்னு சொல்கிறேன், நிறைய பேர் மொஜிட்டோன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. நான் ஆக்சுவலாக இது வந்து மொய்த்தோ, பட் எல்லாத்துக்கும் அது தெரியாது. நான் ஸோ நான் மொஜிட்டோனே கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மொஜிட்டோ பண்ணுறதுக்கு நான் மெலன் சிரப் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து துபாய் அப்புறம் சிங்கப்பூரில் வந்து தாராளமாக கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கட்டாயமாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அதிலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி இந்த அடுப்பு கறியை வந்து வச்சுக்க போகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த காக்கை, குருவி, மயில் இதோட சவுண்ட்லாம் நல்லா கேட்கும். ஹெட்ஃபோன் போட்டு கேட்குறவங்களுக்கு இன்னுமே நல்லா தெளிவாக கேட்கும். நான் விடிய காலம் ஒரு நாலு மணிக்கு வந்து வாய்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சேன். இப்போ டைம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு மணி ஆகுது. ஸோ டிஸ்டர்பிங்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த சட்டி ஓப்பன் பண்ணிவிட்டு நிறைய கிஸ்மிஸ் வந்து சேர்த்துக்கிறேன். எனக்கு இந்த கிஸ்மிஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ கிஸ்மிஸை போட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கறியும் வந்து வச்சிடலாம். இந்த கறியிலையும் வந்து இந்த ஸ்மோக் ஸ்மெல் வந்து ஏறி இருக்கணும். இதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ஒரு கப்பில் வந்து இந்த அடுப்பு கறியை வச்சு ஆயில் ஊற்றி மூடி வச்சிடணும். நான் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணி வந்து பார்க்க போகிறேன்.
ஸோ அவ்வளோதான், மந்தி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த கறியை மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். கறியோடு சேர்த்து சோத்தை பிரட்டி விட்டோம்னா கறியெல்லாம் அப்படியே மிக்ஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு பிளேட்டில் சோறை போட்டு அதுக்கு மேலே தேவைக்கு வந்து கறியை வச்சு கொடுத்துக்கலாம். மாஷா அல்லா அன்றைக்கி ரொம்பவே சூப்பராக வந்துச்சுன்னு தான் நான் சொல்வேன். எப்போவும் நான் பண்ணுறதை விட அன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இந்த ஷான் மசாலாவோடைய நம்பர் வந்து நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், உங்களுக்கு கொரியரில் வந்து அனுப்பி வச்சுருவாங்க. அப்புறம் நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நீங்கள் வந்து ஹை ஸ்டைல்ஸில் போய் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஷான் மசாலான்னு கிடையாது, நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த மந்தி மசாலாவாக இருந்தாலும் சரி இந்த மெத்தடில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். ஸோ அவ்வளோதான், எல்லா வேலையும் வந்து கடகடன்னு முடிச்சு ஒரு ஒன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு பிடிச்ச அந்த சஹன்லேயே வந்து போட்டுக்கிட்டேன். இந்த சஹன் நம்ம வீடியோவில் பார்த்து ரொம்ப நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்த சஹன் இது. இந்த சஹனில் போட்டு மந்தியை சாப்பிட்டோம்னா அவ்வளோவே நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு பேர் இல்லைன்னா ஒரு மூணு பேர் வந்து ஒன்றா சேர்ந்து சாப்பிடலாம். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. நான் எப்போவும் சாப்பிட்ற வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுப்பேன். அன்னைக்கு வந்து எனக்கு பொறுமையே இல்லை, இந்த மாதிரியெல்லாம் ஷூட் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டேன். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.